உடுப்பா விட மாட்டியா?
ஆ இந்த கூலுச்சாமி பொம்பளை மாதிரி வந்தாலும் விடுறேன் இல்லைடா.
உடுப்பா விட மாட்டியா? மானம் கட்டவன்
காலி
தொடாத.
அப்படியே இருக்கு. பெண்ணு அவ்வளவு அழகா இருக்கும்டா. சூப்பரா.
கூலு எப்படி இருக்கு இந்த பெண்ணை? அப்ப இந்த பெண்ணை வர்ணிக்க போற.
என்ன இதையும் டேலே டேலே விளங்காத வேலை கிழட்டு பழ இதையும் விட மாட்டேங்கிற.
என்ன அழகா பாடுறான்.
ஏ பாரா நம் கூலு, இப்ப இந்த பெண்ணை வர்ணிக்க போற, வர்ணிக்கிறியா?
சூப்பர்ரா. வரிக்கிறியா? வரிடா பாடுறேன்.
இப்ப நான் பாடுறேன்னு திருப்பி பாடுவேன். அந்த அழகை பக்கத்துல போ.
கொஞ்சம் நீ பாட்டுக்குள்ள அழுத்தி பாடாத, செட்டுப்பள்ளி கீழே வந்துடுறேன்.
ஆ
பாரு பாரு.
வரியா?
ஆ ஏ பக்கத்துல ஆடி.
ஏ நீ பக்கத்துல அடி.
போடி வாடி பேசாத எடுபட்டவனே.
அப்ப சரிங்க, கோவப்படாதீங்க.
ஆ
பூவே பூச்சூடவா
இவன் நெஞ்சில் பால் பீச்சவா சரு புரு சரு புரு
மசு
ஒரே அப்புறம் மோரே
வெட்டி வேறு வாசம்
விரலை விட்டா கூசும்.
சீ
கருத்த மச்சான்
இவளை நான் பருப்படுத்தா
ரெண்டு கிண்ணம் சந்தன கிண்ணம்
இவட்ட இருக்கிறது பழைய வெஞ்சனக்குன்னா
உன்னை வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களா.
இவளை நான் குப்பரை போட்டு வேணும்.
விளக்க மாதிரி ஒரே இதை பத்தி. ஐயோ ஐயோ சிவசிவா அவசகுணமா பாரியலே குவள வேலை மேடையில.
ஏன் அவர் அழகா தானே பாரு, இதுல என்ன இருக்கு?
ஏய் உன் முன்னளவு பாரு, பின்னளவு பாரு, எல்லாத்துக்கும் மச்சம் எங்க இருக்கு?
சரி
இவளுக்கு மட்டும் மச்சம் அளவு தந்து பாடுறான்.
சரி அடியே கூலிச்சாமி சேர்த்து வச்ச பொம்பளை பூரா செத்து போச்சு. பூரா எண்பது தொண்ணூறு வயசு.
அப்புறம் லட்சுமணா போடி வாடின்னு பேசாதடா, தும்மி குடிக்கி போடி
என்னடி
ஒன்றுக்கு ரெண்டு சரி ஒன்றுக்கு இருக்க வருது எதில் இருக்க?
வாடின்னு பேசுவா.
அது ஒண்ணுக்கு வருதா வாத்தியாரு?
ஏன் ஒண்ணுக்கு
ஒன்றுக்கு இருக்க வருது எதில் இருக்குன்னு.
வாயில் அடிச்சுட்டு போங்க போங்கய்யா, ஒண்ணுக்கு போய் அங்கிட்ட அடிச்சு விட்டு வாங்களே கொட்டாய்க்கு பின்னாடி போய்.
சரி வா.
காய்ச்சி வச்ச என்னங்க பெருமூச்சு விடுறீங்க?
அப்ப மனசே சரியில்லை.
ஏங்க
ஒரு பொண்ணோட மன என்ன மாமா எந்திரிச்சு போறீங்க, என்ன அப்படி போறீங்க?
அவருக்கு மாலை கண் நோயா இருக்கும், யாரு கண்டா?
பொண்ணா பிறந்ததுக்கு குவளை வெளியில மண்ணா பிறந்திருந்தா எத்தனை பேர் உழுதுருப்பாங்க.
ம் உங்களை உழுதுருப்பாங்களே எக்கச்சக்கமா.
அஞ்சு வேலை போய் போட்டு விழுந்துருப்பேன் நான்.
ஆமா தகட்ட போற மாதிரி
நீ மூடிக்கிட்டு இரு. ஆமா இங்கே மட்டுமா உழுதுருப்பாங்க, இந்த பக்கத்தில் கட்டி குழந்தை இருக்க அங்கேயும் தான் போட்டு உழுகுவதற்பாங்க.
வேற. ஆமாமா சொன்னாரு, சித்தப்பா சொன்னாரு, என்கிட்ட சொன்னாரு.
எனக்கு என்ன குறைச்ச?
என்னங்க?
ஆளுல குறைச்சலா, இல்லை என் அழகுல குறைச்சலா, இல்லை என் சொலகுல குறைச்சலா?
சரி இல்லைங்க. ஐயோ பார்க்கலையே.
ஏன் சொலக பாத்துறாத, அதோட கண்ணு அவிஞ்சிரும்.
ஏண்டி
என் சொல போடி வாடி பேசாதடா.
ஏன் சொல்லலாம், என்ன சொல்லலாம்? ஆ
செல்லம்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே ஐநூறுரூவாய்க்கு பச்சை மலை வாங்கி வலு வலுன்னு அரைச்சி என் இதில் பூசின மாதிரி இருக்கு.
அடே அப்பா இவனை பார்த்தேன், என்ன டார்லிங் அப்படி சொல்றீங்க?
மோவரே அப்புறம் மோவரே ஆள் நல்லா இருக்கேண்ணா.
அடே மாமியா மாதிரி இருக்கீங்க,
மா ஏன் யார் ஓ மாமியா மாரியா?
உங்க மாமியா மாதிரி, உரலு மாமியா.
வேற என்ன அதை விடலையாடா? ஏடுவாட்டையில மத இதை போட்டு வந்து என்ன அதை வாங்கினாத்திய என்ன கண்டாவியே தெரியல.
என்ன சொன்னாலும் எல்லாரும் சிரிக்கிறாங்க, எதனால?
அப்புறம் நான் ஆள் அழகா இருக்கேன்னு எத்தனை ஊரில் என்னைய பொண்ணு கேட்டாங்க தெரியுமா?
அப்புறம் எத்தனை ஊர்ல கேட்டாக?
கும்பகோணத்தில் கேட்டு, குற்றால கோயந்தாவா
கோவிந்தா வாழ்க பல்லாண்டு, மாப்பிள்ளையெல்லாம் வாழ்க.
குற்றாலத்தில் கேட்டு,
என்ன இவர் உன்னை பார்த்தேன்னு கிளம்புறாப்புல.
பச்சை துண்டு மாமாவுக்கு மூடு ஆயிருச்சு. எதை பார்த்து மூடாச்சு தெரியுமா?
எத்தனை எதை பார்த்து?
எதை பார்த்து? என் தொப்புல பார்த்தவன்னா குப்புன்னு ஏறிடுச்சு அவருக்கு.
அது சரி.
ஏண்டி ஏங்க பியூட்டி பார்லர் எதுவும் போவீங்களா?
என்னம்மா எது பியூட்டி பாரா?
பியூட்டி பார்லர் எதுவும் போவீங்களா? Beauty parlour beauty parlour ஏன் இல்லைங்க, ஆளு தக தகன்னு மின்றீங்களே வர வர.
இல்லையே, ஜிம்முக்கு தான் போவேன். இப்போ பூரா தக தகன்னு தான் மின்னுவேன்.
சரி,
காலையில் ஆறு மணிக்கு மேலே உள்ளே வந்து பார்க்கட்டும், காரிக்கிட்டு பொழிச்சு பொழிச்சுன்னு இதில் திப்பிட்டு போவாங்க.
ஏன் ஏன்னு அப்படி சொல்றீங்க?
கன்றாவி இதைத்தான் விடிய விடிய பார்த்தோமா இந்த முகரையன்னு பார்த்துக்கிட்டு போவாங்க.
சரி,
இப்போ பூரா தக தகன்னு இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு மின்னுவி. அப்படியே
ஆமா தக தகன்னு மின்றீங்க.
எப்படி இருக்கிறேன்?
ஆளு சூப்பர் ஃபிகரு.
கண்ணி கழியாத கற்பு கரசின்னா நம்ம இதில் குவளை வெளியில் நான் ஒரு ஆளுத்தேன்.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆமாம், கண்ணியும் கழியலை, என் கிண்ணியும் கழியலை.
நம்மனு கண்ணி கழியலைங்க.
பார்த்தா எது உனக்கு கண்ணி கழிஞ்சா என்ன, கழியாட்டினா என்ன, எனக்கு தேவையா?
நானு ஏன்டா ஏங்க
நான் ஒரே ஒரு ஆளை மட்டும்தான் விரும்புகிறேன்.
உயிரோட இருக்கானா செத்துட்டானா?
ஏன்டா போடா வாடான்னு பேசுகிற எடுபட்ட பயல போடா.
பூத் பூத் அவன் கேப்புல அவனா வந்த மோப்பம் பிடிச்ச மாதிரி மார்கழி மாசம்.
இங்க வந்தேன்னா விளக்க மாதிரி பிச்சு
ஏய் என் ஆளை தொட்டா கூழு அவ்வளவுதான். நானும் ராமதாசனும் ஒரு ரோக்கர் வாங்கி கொடுத்துரும் பாத்துக்க.
என்ன தைரியம் இருந்தா ஒரு பொம்பளைய போய் ஒரு பொம்பளைய இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் என்னை தொட்டதே கிடையாது.
ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளை கை வைக்கிறா, அது ராமதாசன் ஆள்றா. அது என்ன சொல்றீங்க? அப்ப மானாமது பஸ் ஸ்டாண்ட் உங்களுக்கு கருவு மரத்துல பார்த்தேன், அது என்ன?
ஆமா, மூடிக்கிட்டு இருடா, உன்னை கேட்டாங்களா உள்ள?
இவன் கூலிச்ச இருடா, கூலிச்சாமியெல்லாம் செத்தா குழிக்குள்ள ஒரு நல்ல ஒரு பொம்பளை மாதிரியே ஒரு பொம்மையை வரைஞ்சி பட்டு சேலையை கட்டி அவனோட பிதைச்சாத்தான் அவன் ஆத்மா சாந்தி அடையும்.
ஆ ஆ சரி. ஆ
இல்லாட்டா அந்த பொம்பளை யாபத்திலே தெரியுமே.
ஐயோ ஐயோ. ஆ அப்புறம் மாமா ஆ தாடி வாடா வாடான்னு பேசும்போது எனக்கு அப்படி எரியுது.
என்னடா என்னடின்னு சொன்னேன்.
ஆ
இல்ல லேடிஸ் லிப்டிக்லாம் பயங்கரமா இருக்கே.
லிப்டிக் மட்டுமா எல்லாமே சூப்பராக தான் இருக்குது.
ஆ எல் ஆத்தாடி.
இப்போ எல்லா ஊர்லேயும் கேட்டாங்கன்னு சொன்னல, கும்பகோணத்தில், குற்றாலத்தில், மயிலாப்பூரில், ஆமாம் இதில் ம தஞ்சாவூரில்.
ஆமா ஆமா, தஞ்சாவூர்ல கேட்டாங்களா?
ஆமாம்
எல்லாத்துக்கும்
தஞ்சாவூர்லையா தஞ்சாவூர்லையா?
தஞ்சாவூரில் தஞ்சாவூரில் கேட்டு தஞ்சாவூரில் கேட்டு, காரைக்குடியில் கேட்டு, சிவகங்கையில் கேட்டு.
என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்களே எல்லாத்தையும். கேட்டு சிவசங்கையில கேட்டாங்களா?
ஆமாம், போன வாரம் கூட இந்த இதில் மானாமதுரையிலேருந்து வந்து கேட்டாங்க.
என்ன சொல்றீங்க? மானாமதுரையில யாரு கெட்டது?
மானாமதுரையில் எனக்கு ஏற்ற ஆம்பளை யாருமே இல்லை.
ஏ
இப்போ இங்கே தான் கூலை வெளியில தான் வாக்கப்படலாம்னு முடிவே பண்ணிட்டேன்.
இந்த ஊர்ல உங்களுக்கு
ஆமாம், இங்கே தான் பூரா நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இப்படி அழகு பத்த பொம்பளையா சிவகங்கையிலேருந்து வந்திருக்காளே, இவளை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா குடும்பம் நல்லா முன்னுக்கு வந்துருமே நினைக்கிறாங்க.
ஆ ஆ மசாலா கடி. ஆ ஆமாடி.
எந்த ஆம்பளைய பார்த்து நான் முடிவு பண்ண சொல்லுவேன்.
ஏண்டி
வந்த உடனே ஆளை பார்த்துட்டேன்.
யாரது?
கண்ணாடி ஓட்டிருக்க தாத்தா தான்.
என்ன என் என்னங்க விடிய விடிய போய்
நீ
ஏ அவர்கிட்ட போகாத, பல வண்டியை ஓட்டினவர்,
இங்கே பாருங்களேன்,
நொங்கு வண்டி மாதிரி ஓட்டிடுவாப்புல பாத்துக்க.
பல வண்டியை ஓட்டிட்டு ரெஸ்ட்டில் உட்காந்துருக்காரு.
இங்கே பாருங்களேன், நீங்கள் நினைக்கிறது தான் தவறான விஷயம். நான் எப்பவுமே இந்த சின்ன பிள்ளையில நம்புறதே இல்லை. ஏன் தெரியுமா? இந்த பதினெட்டு வயசுல இருந்து இந்த இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசுக்குள்ள டிக்கெட்டை பூரா ஆம்பளையில பூரா நம்புறது இல்லை.
ஆமா, ஏன் நம்ப மாட்டீங்க? எதனால?
ஏன் தெரியுமா?
ஏன்?
அது பூரா சும்மா வீணா போனதுங்க.
என்னங்க சொல்றீங்க?
பொட்டை கோழியில சேவல் எப்படி படக்குன்னு ஏறிட்டு படக்குன்னு இறங்கிறேன், அதே மாதிரி தான் அந்த மூதேவி ஊரான்.
ஆமா. ஆ ஆமா,
ஆனா அந்த பெருசு இருக்கு பாத்தீங்களா? அம்மா அதுதாயா இப்போதைக்கு நின்று விளையாடுது.
என்ன நின்று விளையாடுது?
உண்மையாவே சண்டாளைங்க ஏறிக்கிட்டு அடிச்சாங்கன்னா அதோட கிழக்க வெளுத்தாலும் விடுறாங்க இல்லையாடா.
ஆ என்னங்க சொல்றீங்க? குரு குருன்னு பாக்குறாரு.
உண்மையாவே அதான். எனக்கு எங்கள் மாமா கண்ணாடி ஓட்ட மாமா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன சொல்றீங்க?
மாமா பேர் என்ன மாமா? உங்கள் பேர்?
எப்போ கூட்டிகிட்டு போ, களை எடுக்க ஆகும்.
ஏன் அப்படி களை எடுப்பி நானு?
ஆ ஆ
ஆமா.
ஆமா ஆமா,
அவரை களை எடுத்துறாத.
யார?
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமா.
ஏ சி ஆமா. அடியே பிரித்திகா.
அடியே டோல்கேட்
ஆமா,
அடியே வாடி பூ வச்சு பிரித்தியா.
பிரித்தியா.
ஓடி வாடினே பேசாது எல்லாத்தையும். இது என்ன பழக்கம் வச்சுக்கிறியா?
ஆமாம்மா, உங்க பேச்சு பண்ணி வந்தது இருந்தது.
ஆ இங்கே பாருங்களே, உங்கள் கூட்டம் பூரா எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டு வருது.
என்னங்க? ஆமாங்க, அப்பப்பா
ஆனால் எங்கள் கூட்டம் பூரா அப்படியே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
ஆ வாடி.
உன்னை வெள்ளாரி வச்சு
அடா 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 என்னடி? ஆ அடியே, நீனும் பொம்பளை நானும் பொம்பளை, வாடி ஒன்றுக்கு போயிட்டு வந்துடுவோமா?
என்னடி? ஆமாடி. ஆ நான் வரல.
ஏன் ஏன்
இருட்டா இருக்கு. நான் அஞ்சு எட்டு லைட் வச்சிருக்கேன்.
ஆ அஞ்சு எட்டு லைட்டை வச்சு ஆள் பார்த்துக்க.
ஒரு மயிறு. ஐயோ ஆகுனா விடிய விடிய நீ தானே வர்ற, உன் தொல்லை தாங்க முடியலையே. எங்கிட்டு படி. ஆமா. ஆ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, காட்டுக்கு போய் காவலுக்கு போகணும்.
சரி, நீங்க என்ன கிழமை? எங்க போகணும்?
என்னடி என்னடி மிருத என்னடி மிருதங்கக்காரன் குரு குருன்னு பார்த்துக்கிட்டு கிடக்குற?
காவல் பார்க்க. ஏய் என்னம்மா யாரையும் லவ் பண்றியாம்ல? ஏ அவன் ஒரு மானி உன் மேல நோக்கமா திரியிறான்டி.
பிளாக்கி சூ கடி.
யார தெரியுமா? அடியே அடியே பிரித்திகா, யாரை விரும்புறேன்னு தெரியுமா?
ஏ யார் லவ் பண்ற? யாரை விரும்புற?
எங்க மாமா. எங்க நீங்க இந்த கூட்டத்துல சரியான ஆளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். எங்க சொல்லு பாப்பா யாருன்னு.
எங்க இருக்காங்க? மேடையில இருக்காங்களா? மேடைக்கு கீழே இருக்காங்க?
கீழே இருக்கிறவங்களை தே மேடையில் இருக்க ஆளு இதுகளை போய் பண்ணி என்ன செய்யறது?
கீழே இருக்கவங்களையா? ஆமா கரெக்டு.
ஆ சொல்லுடி, யாருன்னு சொல்லு.
உண்மையில இதுக்கு வேஸ்ட்.
எங்க சரியா சொல்லணும்.
ஏய் நான் பார்த்துட்டேன்.
யாரு?
இங்கிட்டா இங்கிட்டா?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏய் எங்கிட்ட சொல்லு.
எங்கிட்ட ஒருத்த உட்காந்துருக்க.
நீ பார்த்தா எங்கிட்ட இப்படிதான் பார்த்துருப்ப.
ஆடி வாடி.
ஏய் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு?
நீயே காட்டி. நான் காட்டுற காட்டி நீ கையை வச்சு காட்டினா.
ஆ நானே காட்ட அப்பத்தே.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பாசம் என்ன நீரச்சே ஆசையில நான் வளர்த்தேன்.
நீங்க தானே?
அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பாசம் என்ன நீரரைச்சே ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, இப்பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே. பட்டு வண்ணோ ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான். காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது எம் மனசு உன்னாலே. காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது எம் மனசு உன்னாலே. உன்னை காத்திருப்பேன், உன்னை காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. நான் ஒன்று எல்லோர்க்கும் உண்டாகும், அந்த நம்பிக்கை தான் நாம எல்லாம் காக்கணும். பட்டு வண்ணோ ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான். தந்தானா பட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோசாவே, கட்டெரும்பு மொச்சதுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதை அத்தனையும் கட்டுக்கதை, அத சத்தியமா நம்பு மன ஒத்துக்கல. உச்சி பகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்திலே மேயுதுண்டு சொன்னாங்க. மேயுதுண்டு சொன்னதிலே நாயமன்ன கண்ணாத்தான்.
ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கண்ண ராசாத்தி கண்ணீரு. ஓடும் தண்ணீரு நீ தொட்டா பன்னீரு, உனக்கண்ண ராசாத்தி கண்ணீரு. அடி சத்தியமா அடி சத்தியமா நான் இருப்பதுன்னாலே உயிர் போனாலும் என் உள்ளம் தாங்காது, உயிர் போனாலும் என் உள்ளம் தாங்காது.